எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஜூன் 16ஆம் தேதி வடலூரை சுற்றியுள்ள பகுதிகளான சேப்லாநத்தம் மற்றும் சீராங்குப்பம், மேட்டுக்குப்பம், சித்திவளாகம், செங்கால்பாளையம், காமராஜ் நகர் மற்றும் இந்த பகுதிகளிலே நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து காணப்படுவதால் கிணறெல்லாம் வறண்டு நீர் கிடைக்காம குடிநீர் தட்டுப்பாடு நிலவும் அபாயம் உள்ளது. அதனால் உடனடியாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் நம்ம தொடர்ச்சியாக பிரார்த்தனை வைத்து வருகின்றோம். இன்று வந்து அதாவது மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நம்ம பிரார்த்தனை செய்து வருகின்றோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான்காவது நாள் பிரார்த்தனையை நாம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எம்முடைய அற்புதமான ஆண்டவரே, இந்த வடலூரை அடுத்த மேட்டுக்குப்பம், சித்தி வளாகம் மற்றும் சீராங்குப்பம், செங்கால்பாளையம், சேப்லாநத்தம் மற்றும் காமராஜர் நகர், மேட்டுக்குப்பம் ஆர்ச் இந்த பகுதிகளிலே நிலத்தடி நீர்மட்டம் மிகவும் குறைந்து காணப்படுகின்றது. இதன் மூலம் நீர்நிலைகள் அனைத்தும் வற்றும் சூழ்நிலை விரைவில் உருவாகின்ற காரணத்தினால் உடனடியாக இந்த பகுதியிலே விரைவில் நல்ல மழையை பெய்ய செய்து மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்திடும்படி எம்முடைய ஆண்டவரே உம்மிடம் அன்புடன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றோம் ஐயா. கருணையுடன் கருணை காட்டிடும்படி எம்முடைய ஆண்டவரே உம்மிடம் கருணையுடன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றோம் ஐயா. கொல்லா நெறியே குரு நெறி, குரு அருள் நெறி என்பதை இந்த உலகிற்கு உணர்த்திருக்கும் சமரச சுத்த சன்மார்க்கத்தின் தலைவரே, உத்தர ஞான சிதம்பரமே, அன்பெனும் குடில் புகும் அம்பலத் அரசே, சிற்சபையின் குருவே, பொற்சபையின் நாயகரே, இந்த பகுதியிலே அடியவன் இப்போது வைத்துள்ள இந்த பகுதிகளிலே விரைவில் நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொடுத்து, நல்ல ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொடுத்து மக்களின் குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி கருணையுடன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றோம் ஐயா. நன்றி ஐயா.